வணக்கம். Makkal Sattam News. அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சமூகம், மகுடஞ்சாவடி, கூடலூர், குன்னிப்பாளையம், நாகேந்திர மகரிஷி கோத்திரம், அருள்மிகு ஸ்ரீ புடவக்காரி வீரமாத்தி அம்மன் கோவில் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக உரி அவிர்க்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சென்ற வருடம் வேப்பிலை, பூண்டு, வசம்பு ஆகியவைகளை பானையில் வைத்து உரியில் தொங்கவிட்டு வைப்பார்கள். அதை இந்த வருடம் உரி அவிர்த்து பானையில் வைத்த பொருட்களை பார்ப்பார்கள். அனைத்தும் நன்றாக இருக்கும். இதை குழந்தை வரம் வேண்டியவர்களுக்கு கொடுப்பார்கள். குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனைத் தொடர்ந்து சக்தி அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ விநாயகருக்கு அபிஷேகம் செய்து தீபாராதனை நடைபெற்றது. ஸ்ரீ கன்னிமாருக்கும் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. ஸ்ரீ புடவைக்காரி வீரமாத்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான சமூக மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கினார்கள். இத்திருவிழாவில் செயற்குழு உறுப்பினர்கள் தலைவர் பெருமாள், செயலாளர் பழனிசாமி, பொருளாளர் சுரேஷ்குமார், துணைத் தலைவர்கள் ஜெயவேல், சண்முகசுந்தரம், அண்ணாதுரை, ரம்யா சேகர், துணை செயலாளர்கள் கோபால், பாலசுப்பிரமணியம், பழனிசாமி, சிவானந்தம், துணை பொருளாளர்கள் நடராஜன், வேலுமணி, கோவிந்தராஜன், ஒருங்கிணைப்பாளர் பரமானந்தம் மற்றும் அகரம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் நாகேந்திர மகரிஷி கோத்தரதார் நண்பர்கள் குழுவினர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திருவிழாவில் உரி அவிர்க்கும் நிகழ்வை பற்றி நிர்வாகிகள் கூறுவதை காணலாம்.
மாவட்டம் சங்ககிரி தாலுக்கா கூடலூர் குன்னிப்பாளையம் வீட்டிற்கும் வீரமாத்தி அம்மன் சார்பாக நாகேந்திர மகரிஷி கோத்திரத்துக்காரர்கள் அவுக்கிறது வந்து 150 வருஷத்துக்கு முன்னால் இருந்து இது தொன்று தொட்டு வழங்கிட்டு வரோம். எனக்கு விவரம் தெரிஞ்சு 50 வருஷமாக நான் இதில் வந்து புண்ணியாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உரி அவுக்கிறதுல வந்து எங்கள் முன்னோர்கள் வச்சிருந்த வேஷ்டி சீலை மடித்து அதில் வந்து வெள்ளாங்கு பூண்டு, ஒரு தலை பூண்டு, வசம்பு, வேப்பந்தழை வந்து நாங்கள் எப்படி பச்சையாக வைக்கிறோமோ அதே மாதிரி பச்சையாகவே இருக்கும். வசம்பும் அப்படியே இருக்கும். பூண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். ஒரு தலை பூண்டு தான் வைக்கணும். உரியில் வைக்கிற பூண்டு வேப்பந்தழையும் அம்மி, அதாவது மிளகா இல்லை, மிளகா அரைக்காத அம்மியில் வச்சு அரைச்சி காலையில் வெறும் வயித்துல குளித்தா குழந்தை பிறக்கும். எனக்கு வயசு தெரிஞ்சதுலேருந்து நான் 9 பேர்த்துக்கு கொடுத்துருக்குறேன். அதில் 7 பேர்த்துக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது ஒழிய ஆண் குழந்தை பிறக்கலை.
சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் மகுடஞ்சாவடி கிராமம் பஞ்சாயத்து யூனியன் கூடலூர் குன்னிபாளையம் கிராமத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ புடவைக்காரி வீரமாத்தியம்மன் பூஜை ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் 18ஆம் தேதிக்கு அடுத்து வரும் வியாழக்கிழமை அன்று வருடந்தோறும் சிறப்பாக பூஜை புடவைக்காரி அம்மனுக்கு புடவை வைத்து நாங்கள் வழிபட்டு வருகிறோம். தொன்று தொட்டு காலமாக ஒரு 150 ஆண்டுகளாக வழிபட்டு வருகிறோம். இன்று அந்த பூஜையானது இன்று வியாழக்கிழமை 7/8/2025 வியாழக்கிழமை அன்று இன்று காலை பூஜை ஆரம்பிக்கப்பட்டு சாமி அந்த உரியிலிருந்து சாமியுடைய புடவையை எடுத்து வெளியே எடுத்து அதில் வந்து நாங்கள் வருடந்தோறும் அந்த வசம்பு, ஒத்தப்பூண்டு, வேப்பிலை எல்லாமே அதில் வச்சு அந்த புடவை வந்து சிறப்பாக இருக்கணும், நம்ம மக்கள்லாம் இந்த உலக மக்கள்லாம் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த புடவை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த இதெல்லாம் வச்சுருக்கோம். ஐதீக பிரகாரம் அது வந்து தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் வந்திருக்க பங்காளிகளுக்கு, ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த இது திருப்பி கொடுக்குறோம். இந்த வருஷம் நாங்கள் வச்சதை, போன வருஷம் வச்சதை இந்த வருஷம் கொடுத்துறோம். இந்த வருஷம் திரும்ப வந்து அந்த புடவையை எடுத்து சாமிக்கு தண்ணியில் நனைச்சி வெயிலில் புடவையை காய வைத்து திரும்ப சாமியை திரும்ப வந்து பூஜையை படைச்சி இன்னிலிருந்து காலையிலேருந்து நாளை காலையில் மறுபூஜை போடுற வரைக்கும், நாளை காலையில் 12 மணி வரைக்கும் பூஜையை சாமி பூஜை மடியில் வச்சு பூஜை முடித்த பிறகு மறுபூஜை செய்து அந்த பூஜையை திரும்ப அந்த உரியில் அந்த புடவையை சீரும் சிறப்புமாக அந்த புடவையை அந்த மடித்து அதுக்குள்ளே அந்த வசம்பு, ஒத்தப்பூண்டு, வேப்பிலை எல்லாம் வைத்து அது தொன்று தொட்டு ஒவ்வொரு வருடமும் அது வந்து எக்காரணத்தை கொண்டு அந்த புடவையானது இன்று பார்ப்பது போல் அடுத்த வருடமும் அதே மாதிரி இருக்கிற மாதிரி வளர்ச்சி அடைய அந்த பூண்டு வந்து அது வந்து சாதாரணமாக வந்து சிறு பூண்டாக இருந்தாலும் அது வளர்ச்சி அடைஞ்சு அது எப்படி நம்ம விவசாயம் பண்ணுறோமோ உற்பத்தி ஆகுதோ வளர்ச்சி அடையுதோ அது மாதிரி பூண்டும் வந்து சின்னதாக வச்சாலும் பெருசாகிரும். அது வந்து உங்களுக்கு அந்த எந்த வித தொய்வு இல்லாமல் அந்த பூண்டு போன வருஷம் எப்படி வச்சோமோ அந்த அதே மாதிரி இந்த வருஷமும் அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் வளர்ந்துருக்கும், வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதனால் அந்த வளர்ச்சியினால் நம்ம சமூக மக்கள், உலக மக்கள், இங்கே நாகேந்திர மகரிஷி கோத்திர பங்காளிகள் அனைவரும் சீரும் சிறப்புமாக அந்த பூஜையை வழிபடுவதால் எல்லோரும் ஆரோக்கியமாக சுபிஷமாக நன்றாக எல்லா குடும்பங்களும் வியாபாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், வியாபாரம் எல்லாமே சிறப்பாக அந்த பூஜையில் கலந்து கொண்டனால் எங்களுக்கு எல்லா மக்களும் இன்று வரை எல்லாம் சிறப்புடன் வாழ்கிறார்கள்.